இளைய தளபதி விஜய் நடிப்பில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான வெற்றி படம் தான் சர்க்கார். இந்த படத்துக்கு எழுத்தாளர் ஜெயமோகன் வசனம் எழுதியிருந்தார். இந்த படத்தில் தமிழக அரசு வழங்கக்கூடிய இலவசங்களை, அதாவது அரசு சொல்லக்கூடிய விலையில்லா பொருட்கள் விநியோகத்தை கடுமையாக சாடியிருந்தாங்க. இதனால ஆளும் அதிமுக சர்க்கார் படம் கடுமையான எதிர்ப்பை சம்பாதிச்சு. இப்படி தொடர்ந்து விஜய் படங்கள் சர்ச்சையில சிக்கிறது வழக்கம்தான். அதுல உச்சமா சர்க்கார் படத்துல விஜய் இலவசங்களை விமர்சிச்சதுனால அவரோட ரசிகர்கள் பலரும் தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து வாங்கின விலையில்லா பொருட்களை மிக்சி, கிரைண்டரு, டிவி, மடிகணினி, ஏன் பசுமை வீட்டை உடைக்கிறது மாதிரி கூட ஒருவர் வீடியோ எடுத்து போட்டிருந்தார். அரசு சார்பில் வழங்கப்பட்ட விலையில்லா பொருட்களை எல்லாம் அவங்க கடுமையாக உடைக்கிற மாதிரி, சேதப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன வீடியோக்கள் எடுத்து முகநூலில், வாட்ஸ்அப்பில், டிக்டாக் ஆப்லன்னு அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிய விட்டாங்க. இப்படியெல்லாம் நிலைமை இருந்துகிட்டு இருந்தப்ப அண்மையில் தமிழகத்தில் பொங்கல் பரிசா பொருட்கள் வழங்குறதோட ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ஆயிரம் ரூபாயும் அரசு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஆயிரம் ரூபாயை வாங்குறதுக்கும் யாரெல்லாம் விஜய்க்கு ஆதரவாக போஸ்ட் போட்டாங்களோ, யாரெல்லாம் விஜய் படம் பார்த்துட்டு சர்க்கார் படம் பார்த்துட்டு இலவசங்கள் வேணான்னு வீடியோ போட்டாங்களோ, அதே கும்பல் தான் இந்த இலவசங்களை வாங்க போட்டி போட்டு போய் நின்னாங்க. இதையும் ஒரு பெண்ணு ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்காங்க. ரேஷன் கடைக்கு அவங்களோட வந்த இன்னொரு பொண்ணு இன்னொரு பக்கமாக திரும்பி நிற்கிறாங்க. அவங்க பக்கமாக கேமரா பக்கமாக அவங்கள திருப்பி சர்க்கார் படத்தை பார்த்துட்டு இந்த கிரைண்டரு டிவி எல்லாம் உடச்ச மூஞ்சி மாதிரி இருக்கேன்னு அவங்க முகத்தை கேமரா பக்கமாக திருப்புறாங்க. இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஆயிரம் ரூபாய் தராங்க ரேஷனில், நீங்கள் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் இலவசங்களுக்கு எதிராக வீடியோலாம் போட்ட பெண்ணாச்சே அப்படிங்கிறாங்க. அதுக்கு அந்த பெண்ணு, அது ஓடாத டிவி உடைச்சேன், இங்கே ஆயிரம் ரூபாய் தராங்க, நான் ஒரு சுடிதாராவது வாங்கிக்குவேன், ஆளை பாரு ஆளை, நீ வேணா வந்து கியூல நில்லைன்னு ரொம்ப கூலாக சொல்கிறாங்க. உடனே வீடியோ எடுத்த பெண்ணு விடாப்படியாக கேட்குறாங்க, விஜய்க்கு இப்படி துரோகம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காசு தான் முக்கியம், நீ வா கியூவில் வந்து நில்லு என்று கியூவை நோக்கி திரும்பி நிற்கிறாங்க அந்த பெண்ணு.
சர்க்கார் படத்தை பார்த்துட்டு கிரைண்டர் டிவி எல்லாம் உடைச்சு மூஞ்சி மாதிரி இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? ஆயிரம் ரூபாய் தராங்க ரேஷன் கடையில.
அது ஓடாத டிவி உடைச்சேன். இங்க ஆயிரம் ரூபாய் தராங்க, ஒரு சுடிதாராவது வாங்குவேன். ஆளை பாரு, வந்து கியூல நில்லு.
விஜய்க்கு இப்படி துரோகம் பண்ணலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, காசு தான் முக்கியம்.
அப்போ நம்ம படம் பார்க்குறோம், சர்க்கார் படம் பார்த்துட்டு பலரும் பல இடங்களில் டிவி, மிக்சி, கிரைண்டர்லாம் உடைச்சாங்கல்ல, அவங்கெல்லாம் இது மாதிரி ஒரு விளம்பரத்துக்காக தான் உடைச்சிருக்காங்க. பலரும் அந்த இலவச பொருட்களை வாங்குறதுக்கும் ஆயிரம் ரூபாயை வாங்குறதுக்கும் முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம் தமிழகத்தில் இலவசங்களை என்றைக்குமே ஒழிக்க முடியாதுன்னு இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. விஜய்க்கு துரோகம் செய்யலாமா, காசு தான் முக்கியம்னு அந்த பெண் பேசுகிற வீடியோ தாங்க இன்னைக்கு சமூக வலைதளத்தில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. இது மாதிரி மேலும் பல சினிமா செய்திகளையும் புதுமையான நிகழ்வுகளையும் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.